சார், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
என்னது, பெண் குழந்தையா?
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த வான் காற்று ஊடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர் நீரை பாத்திமா, நாகப்பட்டினம், தமிழ்நாடு. அந்த நல்ல உள்ளம் அந்த கவியை எழுதி எங்கள் அன்பு இன்னும் ஒரு கவிஞரிடம் சேர்த்திருந்தார். அந்த கவிஞர் எங்கள் அன்பு கவிஞர் சகோதரி இந்திரா ஆனந்தன். அந்த கவிஞர் அதற்கு குரல் பதிவு செய்து அதை எங்கள் கனேடிய தமிழ் காற்றுக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த இரு உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம். பாருங்கள், என்னோடு நீங்களும் சேர்ந்து பயணிக்க.
சுதந்திரம். இதழ்களை பூட்டி சுதந்திரம் தருகின்றார். இதயத்தில் விஷத்தை மௌனமாய் தடவுகின்றார். குத்தியே கிழிக்கும் கூரிய பார்வையால் சாத்திரம் என்று சட்டென வதைக்கின்றார். இதழ்களை பூட்டி சுதந்திரம் தருகின்றார். இதயத்தில் விஷத்தை மௌனமாய் தடவுகின்றார். குத்தியே கிழிக்கும் கூரிய பார்வையால் சாத்திரம் என்று சட்டென வதைக்கின்றார். எட்டியே நின்று எத்தனை நேரம் சத்தமே இல்லாமல் உள்ளுக்குள் அழுவது. முதிர்ந்த கன்னி என முத்திரை குத்தி முதுகின் பின்னே எக்காளம் காட்டுகின்றார். எட்டியே நின்று எத்தனை நேரம் சத்தமே இல்லாமல் உள்ளுக்குள் அழுவது. முதிர்ந்த கன்னி என முத்திரை குத்தி முதுகின் பின்னே எக்காளம் காட்டுகின்றார். விழிகளில் காமத்தை வலியவே விட்டு பாலியல் தொல்லை தந்தே கொல்கின்றார். எதிர்த்து நின்று கேள்வியாய் நின்றால் சக்தியை அள்ளி தயங்காது பூசுகின்றார். விழிகளில் காமத்தை வலியவே விட்டு பாலிய தொல்லை தந்து கொல்கின்றார். எதிர்த்து நின்று கேள்வியாய் நின்றால் சக்தியை அள்ளி தயங்காது பூசுகின்றார். உயிரை அறுத்து கதறலை தந்து மஞ்சளை குழைத்து காயத்தில் பூசிடுவார். பூசிடும் மருந்திலும் அமுலத்தை ஊற்றி எரியதா என்று எக்காளத்து பேசிடுவார்.
உயிரினை அறுத்து கதறலை தந்து மஞ்சளை குழைத்து காயத்தில் பூசிடுவார். பூசிடும் மருந்திலும் அமிலத்தை ஊற்றி எரியுதா என்று எக்காலதாளம் பேசிடுவார். அலறிடும் நெஞ்சம் தினம் தினம் வேதனை, பெண்ணென்ன அடிமையா பாதக உலகிலே, ஏறியே வந்துட்டால் கேவலம் என்று ஏன் இன்னும் இங்கே புதைக்கின்றார் நித்தம். அலறிடும் நெஞ்சம் தினம் தினம் வேதனை, பெண்ணென்ன அடிமையா பாதக உலகிலே, ஏறியே வந்துட்டால் கேவலம் என்று ஏன் இன்னும் இங்கே புதைக்கின்றார் நித்தம். பூட்டிய விரலினை எரித்தே போடுவோம், புறப்படு பெண்ணே பொறுத்தது போதும், விலங்கினை உடைத்து பூட்டிடுவோம் நாமே ஆணவம் கொண்ட அகங்கார மாக்களை. பூட்டிய விரலினை எரித்தே போடுவோம், புறப்படு பெண்ணே பொறுத்தது போதும், விலங்கினை உடைத்து பூட்டுவோம் நாமே ஆணவம் கொண்ட அகங்கார மாக்களை. நீரை பாத்திமா, நீர்முனை, நாகப்பட்டினம், தமிழ்நாடு.
அற்புதமான வரிகள், சொல்ல வார்த்தைகள் இல்லை. கோத்தெடுத்த வரிகள் யாவுமே அட்டகாசம், அமக்கலம். அருமையான அந்த அட்டகாசமான கவிதையை யாத்தெடுத்தவர் எங்கள் அன்பு கவிஞர் நாகப்பட்டினம் தமிழ்நாட்டில் இருந்து நீரை பாத்திமா. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மற்றும் இந்த கவிதையை பதிவு செய்து எங்கள் வான்காட்டுக்கு அனுப்பி வைத்த எங்களது கவிஞர் சகோதரி இந்திரா ஆனந்தன் அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு இப்போது உங்கள் இருவரிடமும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் விடைபெற்று மீண்டும் வருவேன் என்ற ஒரு நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை, மற்றும் என் அன்பு உள்ளங்கள் எல்லோரிடமும் விடைபெற்று கொண்டு நான் இப்போது விடைபெறும் நான் ஆர்ஜி மோகன். மீண்டும் அடுத்த கவிதையில் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடியன் தமிழ் காற்று.
பெண்ணே உன் பெண்மையை எவ்வுலகம் போற்றும், உலகம் உன் கையில்தான், பெண்ணே நீ வென்றிடுவா. பெண்ணே உன் பெண்மையை இவ்வுலகம் போற்றும். அன்றொரு நாள் நீயும் குழந்தை தானடி, வளர்ந்தாயோ கொஞ்சம் மௌனமாய் மின்மேனி, இன்றோ நீ ஒரு பெண்மணி. சாதனை பெண்ணே நீ வா வா முன்னே, சோதனை வந்தால் நீ தகர்த்திடு கண்ணே. சாதனை பெண்ணே நீ வா வா முன்னே, சோதனை வந்தால் நீ தகர்த்திடு கண்ணே. எட்டு திசை முட்டும் வரை திரண்டிடும் முன் புரட்சி அலை ஆட்டி வைத்த கரமெல்லாம் ஆளச் சொல்லி உன்னை அழைக்கும் நிலை. சாதனை பெண்ணே நீ வா வா முன்னே, சோதனை வந்தால் நீ தகர்த்திடு கண்ணே. சாதனை பெண்ணே நீ வா வா முன்னே, சோதனை வந்தால் நீ தகர்த்திடு கண்ணே. ஓ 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 தூசி என எரிந்தோர் முன்னே தூண்கள் என எழுந்தாய் பெண்ணே, பேதை என பழித்தோர் முன்னில் மேதையாக உலகில் வாழும் பெண்ணே.